அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய எதிர்பார்த்த ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனலில் மாதா மாதம் மணி மந்த்ரா குறித்து போடுறது வழக்கம். அதன்படி பார்க்கும்போது இப்போ நமக்கு இன்றைக்கி ஜூலை மாதத்தின் முதல் தேதி பிறந்துருச்சு இல்லையா? இப்போ இன்னையிலேருந்து முப்பது நாட்கள் நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் தினமும் வந்து சொல்லணும். ஒன்றா காலையில் தூங்கி எழுந்ததும் உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து சொல்லுங்கள். இல்லைன்னா நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி, அதாவது நல்லா தூக்கம் வரும் பாருங்கள், அந்த சமயத்தில் மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். இதை சொல்கிறது மூலமாக அப்படி என்ன பெனிஃபிட் உண்டாகும், மந்திரத்தில் மாங்காய் காய்க்குமா அப்படின்லாம் வந்து நீங்கள் நினைக்கலாம். ஒவ்வொரு சுவிட்ச் வேர்டுக்கும் ஒவ்வொரு பவர் வந்து உண்டு. அதை நம்ம சொல்லும் போதும் நினைக்கும் போதுமே நமக்கு மிராக்கல்ஸை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு வேர்டை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இது சொல்கிறதன் மூலமாக உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் நல்ல ஒரு பணவரவுக்கான முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வேலைகளெல்லாம் செய்ய தூண்டும். அதன் மூலமாகவே நீங்கள் பல வழியில் வந்துட்டு பணத்தை சம்பாதிப்பீங்க. மேலும் இதை செய்யறதுக்கு நீங்கள் பெருசாக ஒன்றும் மெனக்கடணும் அப்படின்ட்டு அவசியமே கிடையாது. போகிற போக்கில் சொல்லிட்டு போகலாம். ஆனால் கொஞ்சம் நம்பிக்கையோடு சொன்னோம் அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து பலனை கொடுத்துரும். சரி, இப்போ மந்திரம் என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நான் சொல்லக்கூடியது எந்தெந்த வகையிலலாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். நான் முன்னாடி சொன்ன மாதிரி காலையில் ஒரு வாட்டி அல்லது நைட்டு ஒரு வாட்டி இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். அடுத்ததாக இதை வந்துட்டு நீங்கள் தினம் ஒரு முறை வந்து தனியாக ஒரு புதுசாக ஒரு நோட்டு வாங்கி எழுதலாம். எத்தனை முறை வேணுமானாலும் எழுதலாம், உங்களுடைய விருப்பம்தான். அஞ்சு முறை பத்து முறைன்னு கூட நீங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து எழுதுறது சிறப்பு. அடுத்து க்ரீன் கலர் பேனாவால் ஒரு அன்ரூல்டு ஒயிட் ஷீட் எடுத்துக்கோங்க. ஒரு உள்ளங்கை அளவுக்கு எடுத்துகிட்டு அதில் வந்து நான் சொல்லக்கூடிய அந்த சுவிட்ச் வேர்டை எழுதிட்டு அதை வந்து உங்களுடைய பர்ஸில் வந்து ஒட்டி வைங்க. இப்படி ஒட்டி வச்சிங்கன்னா நீங்கள் அடிக்கடி பர்ஸை ஓப்பன் பண்ணும்போது அந்த சுவிட்ச் வேர்டை பார்ப்பீங்க, படிப்பீங்க. இல்லைனா இதை வந்து உங்களுடைய வீட்டில் கேலண்டரில் இப்போ ஜூலை மந்த்துன்னு சொல்லிட்டு பேஜ் ஓப்பன் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, மந்த்லி சீட்டு மாத கேலண்டரில், அதில் வந்துட்டு நீங்கள் ஒயிட்டான ஒரு பிளேஸ் இருக்கும் பாருங்க, அந்த இடத்துல இந்த மணி மந்த்ராவை நீங்கள் டைரெக்டாக அந்த கேலண்டர்லேயே வந்துட்டு எழுதி வைக்கலாம். இல்லைனா நான் எழுதி வைக்க சொன்னேன்ல அந்த சீட்டு, அதை கூட நீங்கள் அந்த ஜூலை மாதத்தில் அந்த பேஜில் எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் ஒட்டி வைக்கலாம். அடுத்து கண்ணாடியில் கூட நீங்கள் இதை வந்துட்டு சின்னதாக எழுதி ஒட் ஒட்டி வைக்கலாம். ஏன்னா கண்ணாடி தினமுமே பார்க்குற பழக்கம் இருக்கும் இல்லையா, அப்போ பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த மணி மந்த்ரா வந்து நீங்கள் பார்க்கறதுக்கும் படிக்கிறதுக்கும் வாய்ப்பு வந்து அதிகம். இப்படி இந்த வகையிலெல்லாம் நீங்கள் இந்த வார்த்தையை வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒருவேளை வீடியோ வந்து ரெண்டு நாள் கழித்து பார்க்குறீங்க, இல்லை ஜூலை மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே பார்க்குறீங்க அப்படின்னாலும் நீங்கள் எந்த நாளில் இதை பார்க்க தொடங்குறீங்களோ அந்த நாள்லேருந்தே இதை நீங்கள் வந்துட்டு சொல்ல தொடங்கலாம். ஏன்னா மிச்ச மீதி நாட்களாவது நமக்கு வந்து பலன் கிடைக்கும். இதை சொல்கிறதன் மூலமாக ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு இருபது நாள் தாண்டறதுக்குள்ளாரியே க பண கஷ்டம் வந்துடும், கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படுவாங்க. இது போல் ஒரு நிலை ஏற்படாமல் ஏதாவது ஒரு வகையில் பணவரவு இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதம் முழுக்க யாருக்கிட்டேயும் கடன் வாங்காமலேயே நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணுற அளவுக்கு நமக்கு நிதி சுதந்திரம், அதாவது ஃபினான்சியல் ஃப்ரீடம் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மணி மந்த்ராவை நீங்கள் டைம் கிடச்சிச்சு அப்படின்னா இப்போ வீடியோ பார்க்கும் சமயத்தில் கூட கமெண்ட்டில் நீங்கள் டைப் பண்ணுறது இன்னும் நல்லது. ஏன்னா அட்லீஸ்ட் ஒரு முறையாவது நீங்கள் வந்து இது டைப் பண்ணுறீங்க. நீங்கள் டைப் பண்ணுறதை பார்த்து மற்றவங்களும் வந்து டைப் பண்ணுவாங்க. மற்றவங்க டைப் பண்ணுற கமெண்ட்டை நீங்கள் படிப்பீங்க. அப்படி படிக்கும்போது இந்த சுவிட்ச் வேர்டு வந்து உங்கள் மைண்டில் வந்து ரெஜிஸ்டர் ஆகும். இப்படி பல்வேறு விதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதனால் இஷ்டப்படுறவங்க நான் சொல்கிறத கமெண்ட்லேயும் வந்துட்டு டைப் பண்ணுங்கள். சரி, இப்போ நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ஜூலை மாதத்திற்குண்டான மணி மந்த்ரா என்ன அப்படின்னு நான் சொல்லி காட்டுறேன். ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். July shield money yield, July shield money yield, July shield money yield. இதுதான். இது அப்படியே வந்துட்டு நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கலாம், அல்லது நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுடைய கேலண்டர்லேயோ கண்ணாடியிலையோ வந்துட்டு கூட எழுதி வச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு எவ்வளவு முறை உங்களுக்கு ஞாபகம் வருதோ அவ்வளவு முறை வந்து இதை சொல்லுங்கள். சொல்லும் போதெல்லாம் நம்பிக்கையோடு சொல்லுங்கள். நமக்கு இந்த மாதம் முழுக்க பணவரவுக்கு பற்றாக்குறை ஏற்படாது அப்படிங்கிற நம்பிக்கையோடு சொல்லுங்கள். தினம் தினம் உங்களை தேடி ஏதாவது ஒரு வகையில் பணம் வர மாதிரி நம்பிக்கையோடு உணர்ந்து அதன் பிறகு இதைய சொல்லுங்கள். அற்புதமான பலன் தரக்கூடிய இந்த வார்த்தையை எல்லாருமே இந்த மாதம் பயன்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.